ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாபம் பெருக கிருத்திகை வழிபாடு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிரந்தர வேலையில் அமர்ந்து வருமானத்தை பெருக்கவும், நிரந்தரமாக ஒரு வியாபாரம் செய்து வருமானத்தை வந்து பெருக்கிக் கொள்ளவும் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு தான் முருகர் வழிபாடு. முருகனது திருப்பாதங்களை இறுக்கி பற்றி கொண்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும், செல்வ வளம் உயரும் என்பது நம்பிக்கை. உங்களுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேணும்னு சொன்னால் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை தினத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். இந்த தீபத்தின் முன்பு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு எவ்வளவு செல்வ வளத்தை கேட்டாலும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் நாளைய தினம் விநாயகருக்கு உகந்த சதுஷ்டி திதியும் இருக்கிறது. அந்த அற்புதம் வாய்ந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முருகனுக்கு உகந்த பொருள் என்று சொன்னாலே அது திருநீறு. கொஞ்சம் பஞ்சான ஒரு திருநீறாக வாங்கி கொள்ளுங்கள். பூஜை அறையில் சுத்தம் செய்து முருகனின் திருவுருவ படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு பிறகு ஒரு தாம்பூல தட்டில் கொஞ்சமாக விபூதி பரப்பி கொள்ளுங்கள். அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு. நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியலைன்னு சொன்னால் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் தீபம் ஏற்றுங்கள், தவறு கிடையாது. முருகனின் முன்பாக அமர்ந்து இந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை வந்து முருகப்பெருமானிடம் வந்து சொல்லி ஓம் சண்முகாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இறுதியாக கைப்புற ஆராத்தி காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். முருகனுக்கு உங்களால் முடிந்த 2 வாழைப்பழம் நெய்வேத்தியம் வைத்தாலும் போதும். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்து முடித்து விட்டதும் அந்த தீபம் உங்களுடைய வீட்டில் 1 மணி நேரம் எரியணும். இந்த 1 மணி நேரம் நாளைய தினம் வந்து எந்த நேரத்தில் வழிபாடு மேற்கொள்வது, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கோரையில தான் இந்த வழிபாடு செய்வது வந்து அதி அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை காலை 6ல இருந்து 7 அல்லது மதியம் 1ல இருந்து 2 அல்லது பார்த்தீங்கன்னா இரவு 8ல இருந்து 9 மணிக்குள்ள இந்த 3 மணி நேரங்களில் செவ்வாய் கோரை வரக்கூடிய நேரங்கள். இதில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதிசக்தி வாய்ந்த பலன் தேவை என்றால் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வந்து இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் ஏற்றினால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தீபம் எரிந்து முடிந்ததுக்கு பிறகு ஒரு நாள் மட்டும் விபூதி பூஜை அறையிலேயே வந்து இருக்கட்டும். அடுத்த நாள் இந்த விபூதியை வந்து சேகரித்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். தினமும் சண்முகாய நமக எனும் மந்திரத்தை வந்து சொல்லிட்டு இந்த விபூதியை நெற்றியில வந்து பூசிக்கொண்டோம் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் துவங்கும் வேலை வந்து செய்யும் வேலை அனைத்தும் வந்து லாப லாபமாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.